ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 9ஆம் திருமொழி 6வது பாசுரம், திருமாலிரும் சோலை பாசுரம். நேசமிலாதவர்க்கும் நினையாதவர்க்கும் அரியான், வாசமலர்பொழில் சூழ் வடமாமதுரை பிறந்தான், தேசமெல்லாம் வணங்கும் திருமாலிரும் சோலை நின்ன கேசவ நம்பி தன்னை கெண்டை ஒன் கண்ணி காணுங்கொலோ. நேசமிலாதவர்க்கும் நினையாதவர்க்கும் அரியான், வாசமலர்பொழில் சூழ் வட மாமதுரை பிறந்தான், தேசமெல்லாம் வணங்கும் திருமாலிரும் சோலை நின்ன கேசவ நம்பி தன்னை கெண்டை ஒன் கண்ணி காணுங்கொலோ. நேசமில்லாதவர்க்கும் அவன் மேலே பிரியமில்லாதவர்கள், அவன் மேலே பக்தி இல்லாதவர்கள், நினையாதவர்க்கும் அவனை நினைக்காதவர்கள். ஏன்னா அவனை நினைச்சா அவன் வாழ்வுக்குள்ளே போயிடுவான். உள்ளுவார் உள்ளத்தாய் அப்படின்னு சொல்லுவார் திரும்ப, உள்ளுவார் உலகத்தாய் உலகம் ஏத்தும் காரகத்தாய் அப்படின்னு சொல்லின்னு போகிறப்பார். ஸோ நினையாதவர்க்கும் அறியான், அவன் மீது பக்தி செலுத்தாதவர்களுக்கும் அவன் மேல் பிரியமில்லாதவர்களுக்கும் அவனை நினையாதவர்களுக்கும் அவன் கிடைப்பது கஷ்டம், அவன் அறியான். அதே சமயத்தில் வாசமலர் பொழில் சூழ் வடமாமதுரை பிறந்தான். இந்த வாசமலர் பொழில் சூழ் வடமாமதுரை, மதுரா நகரில் பிறந்தான். அங்கே வாசம் மிக்க மலர்கள் மிகுந்திருக்கிற சோலைகள் சூழ்ந்த மதுரா நகரில் பிறந்தான். வடமாமதுரை, வடமதுரையில் பிறந்தவன். தேசமெல்லாம் வணங்கும் திருமாலிரும் சோலை நின்ன, தேசமெல்லாம்னா உலகமே பழகிறது, அப்படிப்பட்ட கோவிலாம் அது. தேசமெல்லாம் வணங்கும், தேசம் இல்லை, தேசம் எல்லா தேசங்களும் அர்த்தம் பண்ணிக்கணும். அப்படின்னா உலகமே உலகமே வழங்கும் திருமாலிரும் சோலையில் நின்ன கேசவ நம்பி தன்னை, கேசவனை என்ன பெருமாளுக்கு என்ன பெயர் வேணால் வச்சுக்கலாம். கேசவ நம்பி தன்னை கண்டை ஒன் கண்ணி காணுங்கொலோ, கெண்டை மீன் போன்ற அழகிய கண்களை உடைய என்னுடைய பெண் பார்த்திருப்பாளோ தரிசித்திருப்பாளோ அப்படின்னு சொல்கிறார். அது கஷ்டமான பாசுரமா? சுலபமாக படிக்கலாம் இல்லை. நேசமில்லாதவர்க்கும் நினையாதவர்க்கும் அறியான், வாசமலர்பொழில் சூழ் வடமாமதுரை பிறந்தான், தேசமெல்லாம் வணங்கும் திருமாலிரும் சோலை நின்ன கேசவ நம்பி தன்னை கெண்டை உன் கண்ணி காணுங்கொலோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.